வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரூபாய் காந்தி காயின் தாங்க பார்க்குறோம். இந்த காயின் வந்து பார்த்திங்கன்னா எப்போ வெளியிட்டாங்க, எதுக்காக வெளியிட்டாங்கன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு முப்பது காயின் முப்பது காயினுமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் கண்டிஷனில் கொடுத்துருக்கோம் நம்ம சேனலில். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த காயினை ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒம்போதில் பிறந்திருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் அவர் இறந்துருப்பார். அவரை நினைவுபடுத்துகிற விதமாக இந்த காயினை அடித்து வெளியே வெளியேற்றிருப்பாங்க. இந்த காயின் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா புழக்கத்தில் இருந்த நாணயம் தான். இது பார்த்திங்கன்னா நிக்கல் காயினு. காயின் வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் கண்டிஷன் இருக்குது பாருங்கள். அவரோட முகம் தெ தெளிவாக இருக்குது, கண்ணாடி முதற்கொண்டு எல்லாம் தெளிவாக இருக்குது. இந்த நாணயம் வந்து பார்த்திங்கன்னா டபுள் டயர் போட்ட மாதிரி சூப்பராக இருக்கும் பாருங்கள். நாணயத்தோட அழகே வந்து சூப்பராக இருக்கும். இந்த நாணயத்தை வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி திருப்பி தான் அசோக் சிம்பிள் இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா புழக்கத்தில் இருந்த நாணயம் தான். இந்த நாணயம் வந்து பார்த்திங்கன்னா முப்பது காயின் இருக்குது. இந்த முப்பது காயினுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வந்து சேல்ஸ் தாங்க கொடுத்துருக்கேன். யாருக்காவது எங்கேருந்து தேவைப்பட்டாலும் கண்டிப்பாக நீங்கள் ஜிபே பண்ணிங்கன்னா நான் கொரியர் பண்ணுவேன். சேனலுக்கு மட்டும் நீங்கள் புதுசாக இருந்தால் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ அடுத்தடுத்து வரும். இதை தான் ஆன்லைனில் பார்த்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா லட்சக்கணக்கில் போகுது, அவ்வளோ போகுது, இவ்வளோ போகுதுன்னு கேட்குறேன். அப்படிலாம் கிடையாதுங்க. அந்த மாதிரிலாம் எந்த காயினுக்குமே வேல்யூ கிடையாது. ஆன்லைனில் போடுறத நம்பாதீங்க. இதை கிட்டத்தட்ட முப்பது காயின் வச்சுருக்கேன். இதை சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் கொடுத்துருக்கேன். யாருக்காவது தேவைப்பட்டால் நீங்கள் கால் பண்ணால் கண்டிப்பாக நான் கொரியர் பண்ணி வைப்பேன். இந்த மாதிரி ஏகப்பட்ட காயினுங்க நம்மள்ட்ட இருக்குது. எது வேணுமாலும் நம்மள்ட்ட நீங்கள் வாங்கிக்கலாம். சேனல் மட்டும் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.